அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மிகவும் விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஒன்றல்ல ரெண்டல்ல நான்கு விதமான சிறப்புகள் வந்து இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி வருதுங்க. இந்த நாளில் வாராகி அம்மன் வழிபாடு ஒரு குறிப்பிட்ட முறையில் வழிபாடு செய்யும்போது நம்முடைய பண கஷ்டம் மன கஷ்டம் ரெண்டுமே தீரும் என்பது குறித்து ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் பாருங்கள். அதே போல் இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாள்னு சொன்னேன் இல்லையா? இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட நம்பரை எழுதி நம்ம குளிப்பதன் மூலமாக நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் என்பது குறித்தும் நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ நீங்கள் குளிச்சிருந்தீங்க அப்படின்னா கூட இன்று இரவுக்குள்ளே நான் சொன்ன மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு அந்த தண்ணீரால் உங்களுடைய முகம் கை கால்லாம் கழுவிட்டு தலையில் வந்து தெளிச்சுக்கோங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனைகள்லாம் நீங்கணும் அப்படிங்கும்போது செவ்வாய்க்கிழமை நாளில் வழிபாடு செஞ்சோம்னா அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்து இன்னைக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கார்த்திகை மாதத்திற்குண்டான சங்கடகர சதுர்த்தி இருக்குது. ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தினால தான் சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். மாதா மாதம் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்யறது, விரதம் இருக்காமல் கோவில்லையோ அல்ல வீட்லேயோ சிம்பிளாவது வழிபாடு செய்யறது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு ஏங்கி தவிச்ச காரியங்களை எல்லாம் நடத்தி காட்டும் அற்புதம் மிகுந்த ஒரு நாளாகவே கருதப்படுதுங்க. அதுவும் இந்த நாளானது இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் வந்திருக்கிறது ரொம்ப விசேஷம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவானுடைய இன்னொரு பேர் வந்து அங்காரகன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். செவ்வாய் பகவானுக்கு இந்த அங்காரகன் அப்படிங்கிற ஒரு பெயரே அவர் வந்து சங்கடகர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து பெறப்பட்ட ஒரு வரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். கரெக்டாக அவருக்கு பதவி கிடைச்ச அந்த அவருடைய கிழமையிலேயே இந்த சங்கடகர சதுர்த்தி வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரம் வந்து இருக்குது. இது இன்று இரவு ஏழு மணி வரைக்கும் இருக்குது. இது ஒரு விசேஷம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இந்த கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் எல்லாத்திற்கும் காரணம் அப்படின்னு பார்க்கும்போது ராகு, கேது, சனீஸ்வரர் இவங்களையெல்லாம் வந்து சொல்லலாம். சனீஸ்வரர் வந்து பாடத்தை தான் கற்று தருவாங்க. ஆனால் ராகு கேது அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா துன்பங்கள் தொல்லைகளை கொஞ்சம் தரக்கூடியவங்க தான். இப்படிப்பட்ட இந்த ராகு கேதுவோட இணைஞ்சு தான், அதாவது நாகங்களோட இணைஞ்சு தான் விநாயகர் பெருமான் வந்து காட்சி தருவார். இப்போ அரச மரத்தடியிலே ஆகட்டும் எந்த கோவில்லே ஆகட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு புறமும் வந்துட்டு இந்த நாகங்கள் சிலை வந்து இருக்கும். இப்படி ராகுவிற்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது இந்த தேதியில வந்து அமைஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா ராகுவுக்குரிய எண் நாலு. இது நமக்கு கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய நாலு அப்படிங்கிற இந்த தேதியை வந்து குறிக்குது. இப்படி இத்தனை சிறப்புகளும் சேர்ந்து நமக்கு அம்சமா வந்து அமைஞ்சிருக்குது. மேலும் இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தியை அங்காரக சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லலாம், அல்லது ருண நிவாரண சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நம்மளுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகள்னு பார்க்கும்போது பண கஷ்டம், கடன் பிரச்சனை, இதை தான் வந்து அதிகமாக சொல்லுவோம். நோய் கூட யாரும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை, இந்த பிரச்சனையை தான் வந்துட்டு பெருசாக வந்து சொல்லுவோம். அப்போ இந்த நாளை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள், கடன்கள் எல்லாமே வந்துட்டு நீங்குவதோட நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, அப்படி என்ன பரிகாரம் செஞ்சால் நம்மளுடைய இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெந்தயம் மட்டும் போதும். இந்த வெந்தயம் இருந்துச்சு அப்படின்னாவே நல்ல ஒரு பண வரவை அதிகப்படுத்தி நிம்மதியோடு வந்து வாழ முடியும். இப்படி நம்ம பண கஷ்டம் நீங்கணும், நல்ல செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படின்னா இந்த வெந்தயத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்துட்டு பயன்படுத்தணும். அந்த மாதிரி பண்ணும்போது நிச்சயமாக வந்து நமக்கு நல்ல ஒரு செல்வ சேர்க்கை உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, அதை எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே வந்துட்டு செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே தான் கோவிலில் இன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம், அலங்காரம் எல்லாமே வந்து நடைபெறும். ஏன்னா சங்கடகர சதுர்த்தி நாளில் மாலை நேர வழிபாடு தான் நல்ல ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடாக இருக்கும். இப்போ அந்த நேரத்தில் தான் நீங்கள் இந்த பரிகாரத்தையும் செய்யணும். சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் பூஜை அறையில் அந்த நேரத்தில் தீபம் ஏற்றி வச்சு விநாயகர் பெருமான மனதார வழிபாடு செஞ்ச பிறகு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க மனதுக்குள்ளாரையே விநாயகரை வேண்டிக்கிட்டு ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்போவாச்சும் ஒரு முறை தான் வந்து அமையும். இது போல் ஒரு சேர்க்கை வந்து நமக்கு அமையுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு இன்னும் எவ்வளோ வருடம் ஆகும் அப்படின்னே வந்து தெரியாது. அதனால கிடைச்சிருக்கக்கூடிய இந்த நாளை வந்து யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுறேன். இப்போ வந்துட்டு நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை வீட்டிலேயே விநாயகர் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நான் சொல்கிற மாதிரி வந்து செய்யுங்க. இப்போ கோவிலுக்கு போகிறவங்க போகும்போது விநாயகர் பெருமானுக்கு உங்கள் கையால் அருகம்புல் நீங்கள் வாங்கிட்டு போயோ அல்லது மாலை போல் கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு கோவிலில் அர்ச்சகர்கிட்ட கொடுக்கறதோ வந்துட்டு செய்யுங்க. இப்படி நம்ம கொண்டு போகிற இந்த அருகம்புல்லை விநாயகர் மேலே வந்துட்டு போடுவாங்க இல்லையா, இப்போ அதை நம்ம கண் குளிர வந்து பார்க்கணும். பார்த்த பிறகு இப்போ அங்கே ஏற்கனவே நிறைய பேர் வந்து அருகம்புல் போட்டிருப்பாங்க. அதுலேருந்து ஒரு ரெண்டு அருகம்புல்லையாவது நம்ம அர்ச்சகர்கிட்ட சொல்லி எனக்கு ரெண்டு அருகம்புல் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு வந்து எடுத்து கொடுப்பாங்க. அந்த அருகம்புல்லை நீங்கள் அவசியம் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு விநாயகர் பெருமானை மனதார வந்துட்டு வழிபாடு செஞ்சுக்கோங்க. நல்ல ஒரு செல்வம் சேரணும், எங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு தொலையணும், கஷ்டங்கள் தீர்வதற்கான வழியை வந்து உருவாக்கித்தாங்கன்னு மனதார வந்து வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இப்போ இந்த அருகம்புல்லை ஒரு டம்ளரில் வந்து சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. எந்த மாதிரி டம்ளர் வேணாலும் எடுத்துக்கலாம். பிளாஸ்டிக், கண்ணாடி, சில்வர்னு எது வேணால் எடுத்துக்கோங்க. தண்ணீர் பிடிச்சிட்டு அந்த தண்ணீரில் இந்த அருகம்புல்லை வந்துட்டு நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுங்க. இல்லைன்னா அரைச்சி கூட அதனுடைய சாறை வந்து நீங்கள் இந்த தண்ணீரில் வந்து பிழிஞ்சு விடலாம். அந்த மாதிரியும் வந்துட்டு நீங்கள் பண்ணலாம், உங்களுடைய விருப்பம்தான். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் கூட இது அப்படியே வந்து இருக்கட்டும். அதன் பிறகு ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. இந்த துணி வந்து பச்சை நிறத்தில் இருக்கிறது சிறப்பு. ஒருவேளை பச்சை நிறத்தில் துணி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சிவப்பு நிறம் கூட பயன்படுத்திக்கலாம், அல்லது வெள்ளை நிறம் கூட பயன்படுத்திக்கலாம், உங்களுடைய விருப்பம். இப்போ அந்த துணியை சதுர வடிவில் கட் பண்ணிவிட்டு இந்த தண்ணிக்குள்ளர அப்படியே வந்துட்டு ஊற வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து வைங்க. இது தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதன் பிறகு இதை நீங்கள் புழிஞ்சு நல்லா வந்து உலர வச்சுருங்க. இதெல்லாம் வந்து இன்றைக்கி நைட்டுக்குள்ளாரையே வந்துட்டு பண்ணிடுங்க. இந்த அருகம்புல் தண்ணி ரெடி பண்ணுறது, இந்த துணியை அதில் ஊற வைக்கிறது, உலர வைக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் நைட்டே வந்து பண்ணிவிடுங்க. இப்போ நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா புதன்கிழமையாக இருக்குது இல்லையா? புதன்கிழமை புதன் ஓரைங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரம் வந்து இருக்கும். இந்த மூன்று நேரங்களில் எந்த நேரம் வந்து உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த நேரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா புதன் பகவானுக்கு உரிய தானியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகாலட்சுமி தாயாருக்குரிய நூற்றி எட்டு பொருட்களில் இந்த வெந்தயமும் ஒன்று அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இதனுடைய குணமான அந்த பசைத்தன்மை அப்படிங்கிறது பணத்தை வந்து தேக்கி வைக்கும், நம்மளிடமே வந்துட்டு செலவாகாமல் பார்த்துக்கும், மென்மேலும் செல்வத்தை வந்து பெருக்கும். இதை வந்துட்டு நீங்கள் அந்த துணி உலர வச்சோம் பாருங்க, அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இது கூட ஒரு ரூபாய் நாணயமோ அல்லது ஐந்து ரூபாய் நாணயமோ வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சு இதை நல்ல ஒரு சின்ன முடிச்சியாக கட்டி உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல இதை அப்படியே வந்து வச்சுருங்க. இது ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து இந்த காசை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வெந்தயத்தை காக்கை குருவிகளுக்கு உணவாக வந்து போட்டுடலாம். இப்போ கோவிலுக்கு போய் அருகம்புல் எங்களால் வீட்டுக்கு கொண்டு வர முடியாது அப்படின்னு நினைக்கிற சகோதரிகள், இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கிற விநாயகர் பெருமான் படத்துக்கோ விக்கிரகத்துக்கோ அருகம்புல் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு விநாயகருக்கே வந்து நீங்கள் வச்சு நான் சொன்ன மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு அதுலேருந்து கொஞ்சம் கட் பண்ணி நான் சொன்ன மாதிரி தண்ணியில் ஊற வச்சு இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், இப்போ அந்த தண்ணீரில் வந்து நாங்கள் அந்த துணியை தோய்த்து எடுத்தாச்சு, அதன் பிறகு அதில் தண்ணி மிச்சம் இருக்குது, அது என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்பீங்க. அந்த தண்ணீரை உங்களுடைய வீட்டில் எல்லா பக்கத்துலேயுமே வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. அதாவது சுவற்றில் அந்த கார்னர் பகுதியில், மூளை பகுதியில் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. சுவடு இப்போ ஒரு ரூம்னா நாலு செவுரு இருக்கும் பாருங்கள், அந்த நாலு செவுற்றுலையுமே இந்த தண்ணி வந்து நல்லா வந்து அப்படியே தெளித்து விடுங்க. செவுரு வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். எல்லா ரூம்லேயுமே வந்துட்டு நீங்கள் இந்த தண்ணியை வந்து தெளித்து விடுங்க. மீதி இருந்தது அப்படிங்கும்போது நீங்கள் அதை செடிக்கு ஊற்றிடலாம், அல்லது நிலைவாசல் சுத்தம் செய்யறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். ஆனால் இது செய்யக்கூடிய நாளானது மிக மிக சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறதுனால எல்லாருமே வந்துட்டு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.